அதான் இந்த கைத்தட்டல் எனக்கானது இல்லை, நான் சொன்ன கருத்துக்கானது. சில பேர் பேசுனா எங்க வலிக்குதுன்னு தெரியாம உடம்பெல்லாம் வலிக்கும், எழுந்து கூட போக முடியாது. கவனிக்கிற மாதிரி வேற உட்காரணும். கவனிக்கலைன்னா அதை கவனிச்சு வேற ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ராவா பேசுவாங்க. ஒரு முறை அப்படிதான் கிளாஸ் எடுத்துட்டே இருக்கும்போது ஒரு பையன் மேல இருந்து குதிச்சிட்டான், கீழே குதிச்சிட்டான், அடிபட்டுருச்சு. வாத்தியார் கீழே ஓடி வந்தார். நல்லா தானடா போயிட்டு இருந்துச்சு, ஏண்டா குதிச்ச, ஏண்டா குதிச்ச, வலிக்குது இல்லை, அடிபட்டுருச்சு இல்லை, ரத்தம் வருது பாரு. பையன் சொன்னான், ஆமா ரத்தம் வருது, எங்க வலிக்குது எங்க ரத்தம் வருதுன்னு தெரியுது. நீங்க கிளாஸ் எடுக்கும்போது
இந்த கைத்தட்டலும் எனக்கானது இல்லை. நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன், உங்க எல்லாரையுமே ஜெயிக்க வைக்கணும்.
எனக்கு அதுதான் நோக்கம். என்னுடைய நோக்கமே, என்னுடைய இந்த பிறவியின் நோக்கமே, இந்த
உலகத்தில் முக்கியமாக இந்திய திருநாட்டில், அதிலும் முக்கியமாக தமிழ்நாட்டில் பிறந்த அத்தனை குழந்தைகளும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன்.
அதிலும் முக்கியமாக
சரி, வெற்றி பெறுவது என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது ரொம்ப பிடிச்சதுங்க. இந்த பிசிக்ஸ் மாஸ்டர் ஒருத்தர் வந்தார்ல, 2 பாயிண்ட் சொன்னாருங்க அவரு. இஷ்டப்பட்டு படி, கஷ்டப்பட்டு படிக்காதன்னாரு. நம்பர் 1, அவர் உண்மையாகவே வாத்தியார் தான். அவரு பையனை 200 மார்க் எடுக்க வச்சார் பாருங்க, அவர் சொந்த பையனை. உண்மையிலேயேங்க நம்ம பேச்சு ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தையும் கேட்கும், வீட்டுல கேட்காது. ஆனா வீட்டுல இருக்கிற குழந்தையும் கேட்கிற மாதிரி கிளாஸ் எடுக்கிறாருன்னா உண்மையிலேயே நல்ல டீச்சர் தானே. நல்ல ஆசிரியர்களை வைத்திருக்கிறீர்கள். இப்ப நீங்க எல்லாருமே ஜெயிக்கணும். நான் ஒரு விஷயத்த சொல்றேன், இதுல மேடையில இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு உடன்பாடு இல்லாமல் கூட இருக்கலாம். எனக்கு வந்து இவர்கள் அல்ல நோக்கம், இவர்களுக்காக அல்ல நான் பேச வந்தது, உங்களுக்காக. அதனால சில ரகசியங்களை சொல்லிட்டு போறேன். உண்மையாவே இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவளை பார்த்தாலே எனக்கு ஆகாது.
கை தட்டி காட்டி கொடுக்காத, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறேன். இந்த சைலண்டா உட்காந்துருக்கு பாரு, அதுதான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறது. மற்றதெல்லாம் கத்துறதெல்லாம் வந்து சும்மா நீ அமைதியா இரு, உனக்காக தான் பேசிட்டு இருக்கிறேன், அமைதியா கவனி, நான் என்ன பேசுறேன்னு மட்டும் கவனி. இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைகளுக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். அது என்னன்னு தெரியல சார், எப்ப கேள்வி கேட்டாலும் எக்ஸாமினேஷன் நுழையும் போது என்ன பார்த்து தான் வருவா அவ. உள்ள நுழைவேன் நான் அப்போதான். அப்படி பாப்பா என்ன அப்படிம்பா, என்ன பார்த்து 8ஆம் கிளாஸ் நான் அப்போ என்ன பார்த்து கேட்கும், படிச்சிட்டியா? நான் திருப்பி கேட்பேன், நீ படிச்சிட்டியா? ஒண்ணுமே படிக்கலப்பா, ஒண்ணுமே
படிக்காம தான் நீ ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறியா? எரிச்சலா இருக்கும் இந்த மாதிரியான பிள்ளைங்களை எனக்கு பாக்குறதுக்கு. அதுல வேற இந்த ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குற பிள்ளைங்கிட்ட எல்லாம் போய் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி, அதுக்கு 15 வயசு, அதுக்கு என்ன தெரியும் வாழ்க்கையில் எப்படி? நான் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, 98 வாங்கிட்டு சிலது அழுவும் தெரியுமா? இங்க வந்தவங்களும் சொன்ன அந்த ஒரு மார்க்ல தான் மிஸ் பண்ண.
இப்ப நான் உனக்கு சொல்லித்தரேன் ஜெயிக்கிற. இப்ப சொன்னாங்கல்ல நான் ஜெயிச்சவ, நான் சொல்லித்தரேன் எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொல்லித்தரேன். இந்த 98 வாங்கிட்டு அழும்ல, என்னன்னு சொல்லி அழும்னு நினைக்கிற? பக்கத்துலயே ஒன்று உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கோம். அது 2 தான் வாங்கியிருக்கோம், 2 மார்க்கு தான் அது. அது சிரிக்கும், சிரிச்சிட்டு இதுகிட்ட கேட்குது, எதுக்கடி அழுவுற? எங்கள் அப்பா இந்த 2 மார்க் எங்கன்னு கேட்டு அடிப்பார் என்ன. உடனே அது பக்கத்தில் சொல்லு, அது என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. இதுக்கு 2 மார்க் வாங்கிட்டு சிரிக்கணும் சிரிக்கக்கூடாது அப்படிங்கிறதும் தெரில, இந்த 98 வாங்கிட்டு அழக்கூடாதுங்கிறதும் இதுக்கு தெரில. சிஸ்டம் அப்படி இருக்கு, சரியா? இப்போ எனக்கு இப்போ நான் தலைப்பு கொடுத்துருக்கிறேன், சிகரம் நம் உயரம். நான் இன்னைக்கு இந்த வார்த்தையை பேசுகிறேன் என் குழந்தைகள். என் வார்த்தைகளை நீங்கள் சரியாக கவனிச்சிங்கன்னா, நான் இன்னைக்கு அறுதிட்டு சொல்கிறேன், இந்த பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்ச உடனேயே ஒரு வெற்றி விழாவுக்காக நான் வருவேன். ஆனால் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
ஜுவாலஜி பேசினவங்க, மற்ற சப்ஜெக்ட் சுமார். இது எப்படின்னா ஒரு உடம்புல இருக்கக்கூடிய அடுத்த உறுப்புகளை பற்றி பேசுகிற மாதிரி. எனக்கு என்ன டவுட்டுனா, இந்த ஜுவாலஜி, இந்த பயாலஜி பேசினவங்க, இந்த ஃபிசிக்ஸு மேத்தமெட்டிக்ஸ் பேசினவங்க எல்லாம் பேசினாங்கல்ல 2 மணி நேரம். இந்த காமர்ஸு எக்கனாமிக்ஸ்லாம் அந்த டைமில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நான் உங்களை பற்றி தான் கவலையாக உட்காந்துக்கிட்டு இருந்தேன். நான் இதுங்களுக்கெல்லாம் இதுக்கும் இந்த சப்ஜெக்ட்க்கும் சம்பந்தம் இல்லையே. 2 மணி நேரம் வச்சு இந்த பிள்ளைகளை இப்படி பேசுகிறாங்களே, கொஞ்சம் பிரிச்சாவது போட்டிருக்கலாமோ, நம்மள அந்த அந்த குரூப்புக்கு போய் பேச சொல்லியிருக்கலாமோ. நானும் சும்மா தானே உட்கா, இப்போ என்னை விட்டால் நான் +2 எழுதிடுவேன், அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகிருக்கிறேன். நீங்கள் கவனிச்சுக்க. இப்போ ஃபஸ்ட்டு மார்க்கு வாங்கணும், சரியா? அப்படி தானே சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். அப்போ செகண்ட் மார்க் யார் வாங்குறது? எனக்கு இந்த மார்க் வாங்குறது இருக்குல்ல, அந்த மார்க் வாங்குறதுல பர்வீன் சுல்தானாவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐடியாலஜி இருக்கு. நான் அதை சொல்லிட்டு போறேன். நீ என் ஐடியாலஜியில் வந்தாலே ஜெயிச்சிருவ. ஃபஸ்ட்டு மார்க் வாங்கி 200 out of 200 வாங்கினேன்னா கண்டிப்பாக ஸ்கூலுக்கு பெருமை. ஆனால் இந்த ஸ்கூலுக்கு பெருமை சேர்க்கறதுக்காக நம்ம பிறக்கல, நாம ஜெயிக்கிறதுக்கு பிறந்திருக்கோம். ஜெயிக்கணும் நாம, அவ்வளோதான். நான் அதான் மேடம் கிட்ட கேட்டேன், 200 out of 200 எத்தனை பிள்ளைங்க மேடம் வாங்குவோம் 2000த்துலன்னு கேட்டேன். கொஞ்சம் தான் வாங்கணும். அப்போ அந்த கொஞ்சம் பேர் வாங்கிடுங்க. இப்போ என் பேச்சு வந்து உங்களுக்கானது இல்லை. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அந்த 200 வாங்க முடியலல்ல, அந்த பிள்ளைகளுக்காக பேச வந்திருக்கேன். 200 out of 200 அப்படிங்கிறது என்னன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல. இப்போ நான் பேசுகிறேன் பார், இப்போ நான் சொல்கிறேன் பார் உனக்கு. இந்த டீச்சர்ஸ் இருக்கிறீங்களம்மா, கலர் தான் க்ரீன் கலர் போட்டிருக்கிறீங்க. உங்கள் கையில் இருக்கக்கூடிய பெண்ணுடைய கலர் வந்து ரெட்டு. இந்த ஜட்ஜு கையில் இருக்கக்கூடிய கிரீன் பெண்ணை காட்டிலும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய ரெட்டு பெண்ணுக்கு பவர் அதிகம். சரியா? Very powerful colour red colour. அதனால தான் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாமினேஷனில் இந்த ரெண்டு கலரையும் யூஸ் பண்ணக்கூடாதும்பா, யூஸ் பண்ணக்கூடாது. It's very powerful colour. அந்த கலருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் பேப்பர் திருத்துறீங்கல்ல, உங்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன், ரெட் பென் கையில் வச்சிருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கவனம், கவனமாக திருத்துங்க. இங்கே காமர்ஸ் டீச்சரும் சொன்னாங்க அந்த விஷயத்தை, வேற ஒரு டீச்சரும் சொன்னாங்க, நீ படித்தது முக்கியமல்ல, திருத்துறவங்களை அட்ராக்ட் பண்ணணும், அதான் முக்கியம்னாங்க. சொன்னாங்களா? அதை நீ கவனத்தில் வச்சுக்கோ. அவங்கக்கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட வரேன். கோமா இருக்கும்போது பேப்பரை திருத்தாதீங்க.
அப்புறம் முக்கியமாக யார் மேலே கோபமாக இருக்கிறீங்களோ அந்த பேப்பரையாவது திருத்தாதீங்க, சரியா? திருத்திட்டு நான் பார்க்குறேன், நான் பாதிக்கப்பட்டவங்க, நான் ரொம்ப பாதிக்கப்பட்டவன். நான் 10th rank தான் மேடம். நான் அப்பப்போ ரேங்க் விடுபட்டுரும், அப்புறம் முங்கி முட்டி அடிச்சுட்டு பாஸ் பண்ணி அப்புறமா நான் ஃபைனல் எக்ஸாமில் மட்டும் ஃபெயில் ஆக மாட்டேன். அது மட்டும் உஷாராக இருப்பேன் நான். அதுவும் 58 தாண்டிடுவேன், அது கீழே போக மாட்டேன். அது கொஞ்சம் உஷாராக இருப்பேன் நான். ஏன்னா எனக்கு தெரியும் மார்க் வாங்கலைன்னா இதுங்க யாரை நம்மளை மதிக்காதுன்னு. அதுக்காகவே வாங்குவேன் மார்க்கு, எனக்காக வாங்க மாட்டேன். மார்க் வாங்கலைன்னா ஏன்னா பெரிய பேச்சாளர் நீ மார்க்கெல்லாம் வாங்காமல் ஃபெயிலாக போயிட்டு அப்படின்ட்டு நம்ம பேச்சு திறனெல்லாம் தூக்கி காலில் போட்டு மிதிச்சிருவாங்க. அதனாலேயே அதுக்கு முன்னால் பாஸ் பண்ணிவிடுவேன் நான். ஒன்று நினச்சிக்கோ, இந்த ரெட் பெனில் கையெழுத்து போடும்போது இந்த 98 எவ்வளோ அழகாக போடுறீங்க. அப்போ மட்டும் எப்படி தான் அழகாக வருமோ உங்கள் கையெழுத்து. அது 98 வாங்கிட்டு ஏந்திரிச்சு நின்று கை தட்டுவாங்க தெரியுமா? எல்லாரும் கை தட்டுவாங்க. அது கைத்தட்டல் முடிஞ்சிச்சேன்னு உட்காராது. இன்னும் 2 பேர் பாக்கி இருந்தால் தட்டட்டுன்ட்டு உட்காந்து நின்றுட்டு இருக்கோம். நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், நான் ஜெயிக்க ஆரம்பிக்கும் போதே 2 விஷயத்தை நான் கவனமாக பார்த்துக்கிட்டேன். ஒன்று அந்த 98 பேப்பரு, ஒன்று அந்த 98 வாங்கின அந்த முகம். இந்த 2 பேரும் தான் மனசுலேயே நின்னாங்க. அப்போத்துலேருந்து ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படி ஜெயிச்சேன்னு சொல்லிடுறேன். Are you with me? வீட்டுக்கு போ. என்ன மாதிரி நல்ல டீச்சராக இருந்தால் ஒரு மாதிரி பேப்பர் கொடுப்பாங்க. சுமார் உங்கள் மாதிரி நல்ல டீச்சராக இருந்தால் வேறு மாதிரி பேப்பர் கொடுப்பாங்க. நான் பேப்பர் எப்படி கொடுப்பேன்னா, மாலதி 32, காயத்ரி 46 அப்படி சொல்லி சொல்லி கொடுப்பேன். நல்ல டீச்சர்லாம் வந்து மாலதி, காயத்ரி, சுரேஷு, கணேஷுன்னு கொடுப்பாங்க. நான் மார்க்கை சொல்லி சொல்லி தான் கொடுப்பேன் நான். நீ வீட்டுக்கு போ, உன் மார்க்கை பார், எவ்வளோ வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு 40, அவ்வளோவா? 32 ஓகேவா? 32 is okay? Okay, 32. வீட்டுக்கு போ. இவங்க தான் டெய்லி டெஸ்ட் வைக்கிறாங்களே, அப்படி தானே? டெய்லி வைக்கிறாங்க தானே? சூப்பரு. நீ என்ன பண்ணு, வீட்டுக்கு போ, 32 பாரு, அடுத்த நாள் என்ன யூனிட்டு எக்ஸாம்னு சொல்லிட்டு பாரு. அந்த எக்ஸாமினேஷனை வந்து கொஞ்சம் கவனமாக படி. 7th புரிஞ்சுதுன்றதுனால தானே 8த்துக்கு வந்தேன்.
8th ஸ்டாண்டர்ட்ல சப்ஜெக்ட் புரிஞ்சிருச்சுங்கிறதுனால தான் 9த்துக்கு வந்த. புரியாம இல்லை, கொஞ்சம் மெனக்கெடணும். கொஞ்சம் மெனக்கெட்டா புரியும். கொஞ்சம் மெனக்கெடு, கொஞ்சம் மெனக்கெட்டு என்ன பண்ண, 32 வாங்கியிருக்கல்ல, 34 வாங்க, ஃபெயில் தான் பரவாயில்லன்ற நான். 34 நான் ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். 34 வாங்கு, அடுத்த டெஸ்ட்ல 36 வாங்கு, ஃபெயில் தான் பரவாயில்ல, 36 வாங்கு. இப்போ பாரு அந்த 98. ஒருவேளை அந்த 98 92 வாங்கியிருக்கோம், அப்போ அதுதான் கிளாஸ் ஃபஸ்ட்டு, அதுதான் கிளாஸ் ஃபஸ்ட்டு. அப்போது இந்த விவி விவி குட் அதுக்கு வரும். ஆனால் ஆஸ் அ மோட்டிவேட்டர் ஜெயிக்கிற குதிரை நான் சொல்கிறேன், 98லேருந்து 92 அவ தோக்குறா, 32லேருந்து 38 நீ ஜெயிக்கிற. ஜெயிக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா? Show progress my dear kids, show progress. அதனால தான் இந்த டீச்சர்ஸ், இந்த காலேஜ், இந்த ஸ்கூல் கொடுக்கிற ரிப்போர்ட் கார்டுக்கு ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்னு பேரு. 4th ஸ்டாண்டர்ட்ல நான் ஃபெயிலு. ஏன் ஃபெயில் ஆனேன்னு தெரியுமா? 80 மார்க்கு இது பெருக்கல், 20 மார்க்கு வகுத்தல். எனக்கு பெருக்கல் தெரியும், தெரியறதை விட்டுட்டு தெரியாததை ட்ரை பண்ண 3 மணி நேரம் ஆயிடுச்சு. 12 மார்க் வாங்கினேன். கூட்டிட்டு போய் எங்கள் அம்மா நிறுத்தி வச்சு அழுவுது, இது ஃபெயில் ஆயிடுச்சு, மேத்ஸில் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு. அந்த டீச்சர் எடுத்து காட்டுறாங்க 12 மார்க்கு. எங்கள் அம்மா தலையில் குட்டி ரிப்பனெல்லாம் பீற அளவுக்கு தலையை பிடிச்சி இழுத்து, எதுக்குடி எழுதலைன்னு கேட்டாங்க. எனக்கு இது தெரியும்னு. உட்காந்து எழுத சொல்லுங்க, அதுக்கு தெரியும்னா. நாங்கள் உட்காந்து 20 நிமிஷத்தில் 80 மார்க்குக்கு எழுதி கொடுத்தேன். 4th ஸ்டாண்டர்ட்லேருந்து டைரக்டாக 6th standard madam. நான் 5th படிக்கவே இல்லை. அதாவது நம்மளை இவாலுவேட் பண்ணவே முடியாதுங்க யாராலையும். நம்மளை இவாலுவேட் பண்ண முடியும்னா the only person under the sky will evaluate you is you. நீ தான். நீ இவாலுவேட் பண்ண உன்னை, எங்க நீ பிசிறு அடிச்ச, எங்க நீ தோத்தன்னு நீ யோசி, அடுத்தவர்கள் இல்லை யோசிக்கிறத. இப்ப நான் உதாரணத்துக்கு நான் சாதாரணமாவே குழந்தைகள் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த பிசிக்ஸ் மாஸ்டர் அதை சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்சது. டீச்சர் is a டீச்சருங்க. Teacher cannot teach anything. As a teacher 25 years experience எனக்கு as a teacher. இப்போ I am a teacher தான். I am still in my service. இந்த 25 வருஷத்துல எந்த ஒரு குழந்தையும் என் கிளாஸ்ல ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயில் ஆக விட்டதில்லை. ஏன் ஃபெயில் ஆக விட்டதில்லை? என்ன குவாலிட்டி அது? நான் சொல்றேன், சில்ட்ரன் லிசன் டு மீ, மிக மிக கவனமா இரு. நான் ஒரு வார்த்தையை சொல்றேன், நிமிர்ந்து உட்கார் முதல்ல.
பிரேம் சாருக்கு ஒரு குறிப்பு. நான் வந்து இந்த ஒரு 2 மாதத்திலேயே நான் ஒரு 20-22 ஸ்கூல்ஸ் போயிட்டு வந்துட்டேன். எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் இந்த வார்த்தை சொல்லும்போது 60, 70, 85% வரைக்கும் தான் நிமிர்ந்து உட்காருவாங்க. பட் விஜயா குரூப்ஸ் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனில் 100% நிமிர்ந்து உட்காந்துருக்கு. சொன்ன உடனே 100% உட்காந்துருக்குங்க. இப்போ சொன்ன பேச்சை கேட்டு உடனே நிமிர்ந்து உட்காந்தீங்கல்ல, உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடந்திருக்கு. உட்கார்ந்தபடியே 2 இன்ச் உயர்ந்திருக்கிறீங்க. அவ்வளோதான். கேட்டுக்கோங்க, கவனம். யார் எதை சொன்னாலும் அதன் மீது கவனம் வை. வாழ்க்கை என்பது ஒரு முறை தான் வரும். மீனா மேடம் ரொம்ப அழகா ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனாங்க. ரொம்ப அழகா சொன்னாங்க அந்த வார்த்தையை. இல்ல இல்ல, பெட்டர் லைக் நெக்ஸ்ட் டைம் வாங்கல. I don't believe in that word. Time is time. Time போயிடுச்சுன்னா மறுபடியும் வராது. என்ன better luck next time? Time உங்ககிட்ட இருக்கா? நாளை பார்த்துக்கலாம். நாளை எப்படி பார்த்துக்கலாம்? உயிரோடு இருக்கணும்ல. இருந்தாலும் அந்த மைண்ட் வரணும்ல, அந்த எனர்ஜி வருமா? இதோ இன்றைக்கு தினம் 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 நாம் நம்முடைய வாழ்க்கையில் வாழ்க்கையினுடைய வினாடிகளை கழிந்து கொண்டே இருக்க, அந்த ஸ்பாட்ல அந்த நிமிடத்துல ஜெயிக்கணும். அதுக்கு பேர் தான் ஜெயிக்கிறது. அந்த வினாடியில ஜெயிக்கணும். பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்னா, அப்பன் காலத்தில் ஆடிய குதிரை ஆடி ஓடியே கிழமாய் இருக்கும். ஜெயித்தது என்ன வீரம்? நான் 56 வயசுல நான் வந்து எக்ஸாம் 23 வயசுல எழுதினியா? ஃபெயிலாக போனல. Time, seize your time my dear kids, seize your time. 10th 11th 12th படிச்சுட்டு இருக்கிறீங்க, இந்த வளாகத்துக்குள்ள இருக்கிறீங்க, இந்த விஜயா குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ல ஸ்டூடெண்டா இருக்கிறீங்க. 3 வருஷத்துக்கு அப்புறமா you cannot enter into this campus. இது உங்க ஸ்கூல் இருக்காது, நீங்க படிச்ச ஸ்கூல் தான். So make use of this wonderful opportunity. யாராவது சொல்றாங்களா விஜயா இன்ஸ்டிடியூஷன்ல சேர்ந்துட்டீங்கன்னா ஜெயிச்சிடலான்ட்டு? பேரண்ட்ஸ்க்கு சொல்றேன், அவங்க போய் சொல்றாங்கன்னு அர்த்தம். விஜயா இன்ஸ்டிடியூஷனில், இந்த உலகத்தில் எந்த இன்ஸ்டிடியூஷனில் ஜாயின் பண்ணாலும் ஜெயிக்க முடியாது. ஏன் தெரியுமா? இன்ஸ்டிடியூஷனில் ஜாயின் பண்ணுறதுனால யாரும் ஜெயிக்கிறது இல்லை. இன்ஸ்டிடியூஷன் சொல்லுதா நீங்கள் என்கிட்ட வாங்க நான் உங்களுக்கு ஜெயிச்சு காட்டு. எந்த ஸ்கூலும் ஜெயிக்கிறதுக்கான உத்தரவாதத்தை தர முடியாது. ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், விஜயா குடும்பம் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக இல்லை, உங்களை ஜெயிக்க வைக்காது. ஆனால் ஒன்று செய்யும், நான் இப்போ என்னுடைய அப்சர்வேஷனில் சொல்கிறேன், நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். Just make use of that opportunity. ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்த. இப்போ நான் ஒரு சொல் சொல்கிறேன், உனக்கு அந்த சொல் புரியுதான்னு பாரு. நான் சொன்னேன்ல, 32 வாங்குற, வீட்டுக்கு போய் பாரு, பாடம் படித்து பாரு, புரியாது. புரியலைன்னா என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக புரிஞ்சு பாரு, புரியலைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொன்னல, என்ன பண்ணுறதுன்னு இப்போ சொல்கிறேன். 32லேருந்து 34 மார்க் நீ வாங்கணும்ல, நீ ஏன் 32 வாங்குற, அவ ஏன் 98 வாங்குறா? அவளுக்கு சப்ஜெக்ட் புரிஞ்சிருச்சு, உனக்கு புரியல, அவ்வளோதானே. அல்லது புரிஞ்ச சப்ஜெக்டை ப்ரெசென்ட் பண்ண தெரியல, அவ்வளோதானே. ப்ரெசென்ட் பண்ணும்போது எனர்ஜி இல்லை, அதை யோசிக்க முடியல, you are not interested, அவ்வளோதானே. நீ பிரித்து பாரு எதற்காக உனக்கு மார்க் குறையுதுன்னு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம்ப்பா, இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைகிட்ட என்ன குவாலிட்டி அப்படி இருக்கு, இந்த ஃபெயிலாக போகிற பொண்ணுக்கிட்ட என்ன குவாலிட்டி இருக்கு? இந்த ரெண்டு குழந்தைகளும் ஒரே குழந்தை தானே, ஒரே ஸ்கூலில் தானே படிக்குது, ஒரே மாதிரி தானே டீச்சர், ஒரே மாதிரி தானே ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ரெண்டு பேர்லையும் ஒருத்தி ஜெயிக்கிறா, ஒருத்தி தோக்குறா. ஏன்? இந்த குவாலிட்டியை நான் புரிஞ்சுக்கிட்டேங்கிறதுனால, நான் தோக்குற குழந்தை, ஆனால் நான் இதை புரிஞ்சுக்கிட்டதுனால நான் ஜெயிக்க ஆரம்பித்தேன். இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். சிம்பிள் பார், சிம்பிளாக சொல்கிறேன், உனக்கு புரியுதா பார். கஞ்சி குடிப்பதற்கு இலார் பாரதி. கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்லை. ஏன் இல்லை? அடுத்த வரியில சொல்றான், அதன் காரணம் இன்னதென்று அறியும் திறனிலார். ஏன் கஞ்சி இல்லைன்னு தெரியலையா, அதனால கஞ்சி வரலையா. கணக்கு ஏன் வரல, கணக்கு ஏன் வரலன்னு தெரியல, தெரிஞ்சா கணக்கு வந்துடும். இங்கிலீஷ் பேச ஏன் வரல, ஏன் வரலன்னு தெரியல, தெரிஞ்சா இங்கிலீஷ் வந்துடும். ஏன் வரலன்னு யோசி, உன்னை நீயே நிறுத்து, எங்க நீ மிஸ் ஆகுறேன்னு யோசி. Too much of entertainment will lead you to stress. Don't go for too much of entertainment. என்டர்டெயின்மெண்ட்குள்ள போகாத. வாழ்க்கையை உன்னை வளர்த்துகின்ற ஏதேனும் ஒரு விஷயம் இருந்தா அதை என்டர்டெயின்மெண்ட்டாக மாற்று. எனக்கு book reading it's my entertainment. That entertainment gives me money. 31 நாடுகள் போயிருக்கேன். இப்போ கூட அடுத்த வாரம் அபுதாபி போகிறேன், அது அடுத்த வாரம் மலேசியா போகிறேன், அடுத்த மாதம் யூஎஸ் போகிறேன், அதுக்கு அடுத்த மாதம் கனடா போகிறேன். ஃபுல்லாக ஃபிக்ஸ்டு, புக்டு. ஒரு டிக்கெட்டு கூட என் சொந்த காசில் வாங்கலை.
தர்மபுரிக்கு வந்ததுக்கும் காசு இளங்கோ சார் தான் பே பண்ணிட்டார், நான் இல்லை. எது நம்மை தூக்கி நிறுத்துகிறது? எனக்கு ஏன் வரல? எனக்கு லாரி ஓட்ட தெரியாதுங்க, எனக்கு தெரியாது லாரி ஓட்ட, கார் ஓட்ட, லாரி ஓட்ட தெரியாது. ஆனால் என்ன, நான் அதே மெக்கானிசம் தான். யாராவது என்னை பார்த்து சொன்னாங்க உனக்கு லாரி ஓட்ட வராதுன்னு, ஒரே நாளில் வண்டி ஓட்டி சுற்றி காட்டிடுவேன். வராதுன்னு சொல்லக்கூடாது என்கிட்ட, தெரியாதுன்னு சொல். ஜப்பான் நீங்கள் மொழி பேச தெரியாது என்ன, இப்போ 1 வீக் டைம் கூட கற்றுக்கிறேன். கற்றுக்கொள்ள முடியும் நம்மால். அதுக்கு தானே இந்த மூளை. என்னை பார்த்து டீச்சர்ஸ் கிட்ட, என் டீச்சர்ஸ் வந்து கெமிஸ்ட்ரி டீச்சர் தான். எங்கே நானும் கெமிஸ்ட்ரி டீச்சராக தான் வர வேண்டியது. கெமிஸ்ட்ரி டீச்சர் தான் நான் வராமல் இருக்கிறதுக்கு காரணம். சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்தா அந்த டீச்சர் இப்படி வாய வச்சுப்பாங்க, ஹோப்லெஸ் அப்படிம்பாங்க. என்னை பார்த்து கலாட்டா பண்ணுவேன்னு வச்சுக்கோயேன், ஹோப்லெஸ் அப்படிம்பாங்க. நான் பியூர் சயின்ஸ் +2 வரைக்கும் நான் தான் முடிவு பண்ணேன், எனக்கு வேணாம் இதெல்லாம் வேணான்ட்டு நான் தமிழுக்கு நான் போனேன். இப்படியும்பாங்களா? உள்ளே நுழையும் போது சொல்லுவேன், லைப்ரரிக்கு போயிருப்பேன், ப்ரைஸ் வாங்கியிருப்பேன், கிரவுண்டில் இருப்பேன், நல்லா சூப்பராக ஓடுவேன் நான். இப்போ விட்டாலும் ஓடிடுவேன், நல்லா ஓடுவேன் நான். I am a sports girl. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். 1994 I am a best marcher in All India Parade, 26th of January, Delhi, Indian பெட்டாலியனுக்கு photo இருக்குது, அனுப்புகிறேன். காலேஜில் சேர்மன், லீடர்ஷிப் எல்லாம் பிடிக்கும். ஆனால் என்ன தெரியுமா, என்னை பார்த்து சொல்லுவாங்க அந்த டீச்சர், ஹோப்லெஸ் மங்களா. அப்படியே பார்ப்பேன் அவங்கள, எப்படிடா இந்த நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒருத்தங்களை ஜெயிக்கணும்னு முடிவு செஞ்சிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் அவங்கள பகச்சிக்காத, அவங்க எழுந்து நின்று பாராட்டுறபடிக்கு ஏதாவது ஒன்று செஞ்சிரு, அப்படிதான் ஜெயிக்கிறது. நீ உருப்பட மாட்டேன்னு சொன்னாங்கல்ல அந்த டீச்சர், அந்த டீச்சர் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டாக போயிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க பதில். பதில் இவ்வளோதான் தர முடியும். இப்ப பாரு, நான் ஒரு சொல் சொல்றேன், உனக்கு புரியுதான் பாரு. நான் இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தை முடிஞ்ச வரைக்கும் பரப்பி கொண்டு வருகிறேன். இப்ப நான் சொல்ற சொல் உனக்கு புரியுதான் பாரு. சொல் தானே, எது எது சொன்னாலும் உனக்கு புரியுமா? தமிழ்ல புரியுமா? எது சொன்னாலும் புரியுமா? புரியுமா? சிம்பிள் சிம்பிள் ஸ்போக்கன் தமிழில் சொன்னால் புரியுமா? பேச்சு தமிழில் சொன்னால் புரியுமா? எல்லாம் புரியுமா? எது சொன்னாலும் புரியுமா?
வாழ்க்கை முழுவதும் புரிஞ்சிருச்சா? முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம். புரிஞ்சுதா? சும்மா ஏன்னு சொல்லக்கூடாது. புரியலன்னா புரியலன்னா சொல்லி தருவேன், ஏன்னா விட்டுட்டு போயிடுவேன். புரியல தானே? இப்போ சொல்கிறேன் பார். இது என்னது? நான் யாரு? சரியா சொல்லு. இப்போ நான் யாரு? அதுவா? அது என்னது? இப்போ நான் சரி, ரெண்டும் ஒன்று. என்ன பின்னால் ஒரு வாட்டி ஒரு பையன் பேசினான், பேசுறதே கேட்கல, ஸ்பீக்கர் லூஸு ஸ்பீக்கர். ஓகேவா? I am a speaker. இது என்னது? எனக்கு இது என்னன்னு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? 30 33 வருஷமாக பேசுகிறேன், 25 வருஷமாக தெரியணுமா இல்லையா? அது என்னன்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. நான் விஜயா ஸ்கூலுக்கு வரேன். வந்து காரில் பந்தாவா இறங்கி உள்ள அப்படி போகிறேன். எல்லாருக்கும் பொக்கேலாம் கொடுக்குறாங்க. வாங்க மேடம் வாங்க. எங்கள் சேர்மன் இருக்கார்ல இளங்கோ சார், மேடம் நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு வந்தீங்க? ஆமாம் சார் வந்தேன். சார் ஒரு டவுட்டு சார். என்ன என்ன ப்ரொஃபஸர் சொல்லு. நான் பேச போகும்போது சார் என் முன்னால் ஏதோ ஒன்று கருப்பாக வைக்கிறாங்க சார். அப்படிலாம் வைக்க மாட்டாங்க, don't worry. இல்லை சார், அது கொண்ட மாதிரி ஒன்று இருக்குது சார், அது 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 வச்சாதான் சார் பேச்சு கேட்குது. எதுக்குமே டென்ஷன் ஆகாத இளங்கோ சார் கொஞ்சம் டென்ஷன் ஆனார். எதை பற்றி பேசுகிறீங்க மேடம்? தெரில சார். அது மைக். பின்னால் திரும்பி பார்த்தார், யாராவது பார்க்குறாங்க, பெரிய பேச்சாளர்னு இந்த அம்மாவை கூப்பிட்டு வந்துருக்கு. மைக்குனா என்னன்னு தெரியல. அந்த அன்னியன் படத்தில் அவன் கத்துவான்ல டிடிஆர் அப்படின்ட்டு, அப்படி கத்துனாரு. ஃபிசிக்ஸ் டீச்சர் வந்துட்டாருங்க. இந்த அம்மாக்கு என்ன சொல்கிறது, மைக்னா என்னன்னு தெரியல. ஏய் முட்டாள் பெண்ணே, மைக்னா என்னன்னு தெரியாது, என் ஃபிசிக்ஸ் டீச்சரை வச்சு கற்றுக்கோ. உங்கள் ஃபிசிக்ஸ் டீச்சர் தெரியும்ல, சிக்கனா எப்படி கிளாஸ் எடுப்பாருன்னு.